யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான புளிக்குழம்பு வைக்கலாம் வாங்க. இதுக்கு வந்து 2 கைப்பிடி அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான புளிக்குழம்புக்கு ஒரு பொடி தயார் பண்ணுவோம். அந்த பொடி தாங்க. தனியாக வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 4 5 கூட எடுத்துக்கோங்க. இது வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் துண்டு பெருங்காயம் ஒரு 5 இல்லை 6 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இதுதாங்க இந்த பொடிக்கு உண்டான ஒரு பொருள். இதுக்கு வந்து வேர்க்கடலை உங்களுக்கு பிடிக்குன்னா வேர்க்கடலை அதில் போட்டுக்கலாம். அதனால் ஒரு ஆழாக்கு எடுத்து அதில் வறுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 5 பேருக்கு உண்டான புளிக்குழம்பு வைக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எத்தனை மெம்பர்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த பொருள்களை குறைச்சிக்கோங்க. இதாங்க இந்த வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்து அந்த முறத்தில் போட்டு நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. அது ஆறட்டும். நீங்கள் அதுக்குள்ளே நம்ம வந்து கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சு கொஞ்சம் துளி எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா நம்ம பெருங்காயம் வச்சுருக்கீங்களா, அதை வந்து பொரிக்கணும். அப்போ அந்த பொடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோங்களா தனியாக வெந்தயம்லாம் வறுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இதில் அந்த பெருங்காயத்தை போடுங்க. பெருங்காயம் பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். அதில் வெந்தயத்தை சேர்த்துட்டு வெந்தயம் லைட்டாக ஒரு பாதி வறுந்தால் போதும். உடனே நீங்கள் தனியாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் பாதி வந்த மாதிரி இருக்குது. நீங்கள் உடனே தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக ரொம்ப ஃபுல்லாக வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு ஒரு பாதி பதம் வறுத்தாலே போதும் தனியாக. இது கூட உங்களுக்கு வந்து எள் வாசம் ஒருத்தர் பிடிக்கும், ஒருத்தர் பிடிக்காது. நீங்கள் எள் தேவைப்பட்டோன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வறுத்த எள் தான், அதால் நான் கொஞ்சமாக போட்டு நான் துழவி எடுத்துக்கிறேன். இது கூட வந்து காஞ்ச மிளகா இருக்குல்ல, அது லாஸ்ட்டில் போடுங்க. ஏன்னா முன்னாடியே போட்டால் கருகிடும். லாஸ்ட்டில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு வறு எடுத்துக்கோங்க. இப்போ முன்னமே சொன்ன மாதிரி அந்த எள் தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாசனை கம்ம கம்மன்னு தான் இருக்கும் எள் போட்டால். இந்த எள் இதிலே கொஞ்சம் போட்டு நீங்கள் சும்மா லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும் கடைசியாக.
அவ்வளோதாங்க. நீங்கள் வறுக்காத எள்ளாக இருந்தாக்கா நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே போட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வறுக்கணும். இது வறுத்த எள், அதால் சும்மா லைட்டாக நான் போட்டு துழவி எடுத்துக்கிறேன். ஏன்னா கருப்பு எள் நல்லா வாசமாக இருக்கும். புளிக்குழம்புக்கு வாசத்துக்கு கொடுக்குறது எள்ளு தாங்க. இதை எடுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சு நீங்கள் கொஞ்சம் ஆறட்டும், நீங்கள் அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுத்து நீங்கள் வந்து அந்த புளி வச்சுருக்கீங்களா, அதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்திக்குங்க. புளிக்குழம்பு தேவையானது வேணும்னா கூட நீங்கள் கடைசியாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் போட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இது மஞ்சத்தூள் பொறுத்தவரை நாங்கள் கடையில் வாங்க மாட்டோங்க. நான் வாங்கி ஒரு 1/4 கிலோ இல்லை அரை கிலோ வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்ச தூள். அதனால் டார்க்கான கலர் கொடுக்காது. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிங்க, அந்த கடாயை வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லெண்ணெய்ங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பியூரான, நான் செக்கில் ஆடின பியூரான நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா ஒரு 4 குழிக்கரண்டி ஊற்றிக்குங்க. அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்து ஒரு ஸ்பூனே போதும். அந்த லைட்டாக போட்டோடனே நீங்கள் கடலப்பருப்பு நீங்கள் கூடவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு போடுங்க. ஏன்னா கடலப்பருப்பு நமக்கு கூடுதலாக தேவைப்படுது. அவ்வளோதாங்க. இது வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா வந்து நீங்கள் கிள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பொடி கூட சேர்த்துட்டோம் ஒரு 5-6 மிளகா. இதுக்கு தாளிப்புக்காக ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது கடைசியாக போட்டுட்டோம்னா இல்லைன்னா தீஞ்சிரும். இது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் மிளகாயை போட்டு நீங்கள் புளி தண்ணியை ரெடியாக நீங்கள் கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி அதில் நம்ம ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இதில் இந்த நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எண்ணெய் கூட நீங்கள் தாளிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் புளிக்குழம்பு வைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும், தனி ஃப்ளேவராக இருக்கும். இது நீங்கள் கட்டு சாதம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த நல்லெண்ணெய் கொஞ்சமாக நீங்கள் தாளிச்சிட்டு நீங்கள் காய்ச்சி தனியாக எடுத்து வச்சு அந்த சாதம் கிளறும் போது நீங்கள் வந்து அந்த எண்ணெய் காய்ச்சின எண்ணெயை ஊற்றி நீங்கள் கொஞ்சம் கிளறிட்டு கட்டு சாதம் கட்டினீங்கன்னா சாதம் கெட்டு போகாது. சாதம் நல்லா சூப்பராக இருக்கும். சாதம் வெரைப்பாக விரைச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து நம்ம உடனடியாக சாப்பிட்றதுக்காக நான் வந்து எண்ணெய் தாளிப்புலேயே அந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. அதில் கருவேப்பிலை தூவிட்டு இது நீங்கள் வந்து கொதிக்க விட வேண்டியது தான். இது நல்லா கொதிச்சதுன்னா கொஞ்சம் திக்னஸாக வரும் பாருங்கள்.
இந்த கொதித்த பதம் நல்லா தள தளன்னு கொதித்ததுக்கப்புறம் ஒரு வாசம் வரும். அதுக்கப்புறமா இந்த கடைசி அந்த பொடி நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி இது வந்து அந்த கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சேர்க்கணும். அதுக்குள்ளே அந்த வேர்க்கடலை நம்ம வந்து கைகளாலே நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே அந்த தூள் போகும். நம்ம கிண்ணம் போட்டு தேய்ச்சோம்னா உடையும். கைகளால் தேய்க்கும் போது இந்த முழு முழு பருப்பாக வரும். நீங்கள் இதை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. சாதம் புளி சாதம் கிளறும் போது இதை போட்டு கிளறிக்கலாம். இவ்வளோதாங்க புளிக்குழம்பு கொதிச்சுது. இதில் அந்த பொடியை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு கொஞ்சம் தலை தலைன்னு ஒரு ஒரு 2-3 கொதி கொதிச்சா போதும். வாசம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் வந்து நம்ம தாராளமாக ஊற்றி தான் நான் இதில் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் கட்டு சாதத்துக்கு மட்டும் எண்ணெய் இதில் குறைச்சிக்கோங்க. ஆனால் காய்ச்சி எடுத்து வச்சு கிளறும் போது ஊற்றிக்குங்க. அப்போ நல்லா இன்னும் அது ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். கட்டு சாதம் கெட்டு போகாது, நல்லாவும் இருக்கும். இவ்வளோதாங்க. அந்த கட்டி அந்த போட்ட தூள் வந்து கட்டி மட்டி இல்லாமல் நீங்கள் வந்து கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் தலை தலை கொதி வரட்டும், அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும் அவசியம் இல்லை, வாசம் போகும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. நீங்கள் சாதம் எடுத்து கொஞ்சம் சாதம் வந்து சூடான சாதம் நான் கிளறிட்டேன். ஏன்னா அது உடனடி சாப்பிட்றதுக்காக தான். நீங்கள் கொஞ்சம் சாதம் கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சு நீங்கள் கிளறினீங்கன்னா சாதம் உடையாது. இதில் அந்த முழு மல்லாட்டை அந்த வேர்க்கடலை அதை நீங்கள் போட்டு நீங்கள் கிளறிக்கிங்க. இந்த மஞ்சத்தூள் நல்லா பவராக கிடைக்கலன்னா அது கடைத்தூள் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். இது நானே வீட்டில் அரைக்கிற தூள். ஏன்னா மஞ்சத்தூளை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டிபயோட்டிக் மஞ்சத்தூள். அதை வந்து நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி தான் வச்சுப்பேன். அது திட்டமான கலர் தான் வரும். இவ்வளோதாங்க இந்த புளி சாதத்துக்கு காம்பினேஷன் உருளைக்கிழங்கு தாங்க பிடிக்கும் ரொம்ப. உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடுங்க, சும்மா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்குமே புளிக்குழம்பு புளி சாதம் சாப்பிடணுன்னா உடனே சாப்பிட்ருங்க. ஏன்னா அந்த சுவை ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.